நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து இந்த கட்சியில இருந்து இவ்வளவு தூரம் செயல்படுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ.
நான் 81 தான் டேட் ஆஃப் பர்த்.
ம்.
எனக்கு வந்து எம்ஜிஆரோட ஆட்சி எனக்கு தெரியாது. ஆனா ஜெயலலிதாவோட அம்மாவோட ஆட்சி எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ.
அவங்கள புடிச்சு போய் தான் அவங்க கட்சியில சேர்ந்தேன்.
ஆ. ம்.
என்னோட மொபைல்ல எல்லாருக்கும் விட்டது மாதிரி நானும் ஜெயலலிதாவோட அம்மாவோட போட்டோ தான் வச்சிருந்தேன். அவங்களோட செயல்பாடு நல்லா இருந்தது.
ஆ. ஆ.
அவங்க கூட அம்மா அழைப்பு உதவி மையம்னு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நான் எனக்கு குறைகள் இருக்கும்போது, பொதுவான ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது அதுக்கு கால் பண்ணேன்னா அது உடனே சால்வ் ஆயிடும்.
ஆ.
ஆனா இப்போ உள்ள இந்த சிஎம் செல்லுக்கு கால் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ஆனா செயல்படுத்தவே இல்லை எந்த செயல்பாடும். என்னோட இதுல இருக்கு.
பெரும்பாலான நேரம் இப்ப போனே சிஎம் செல்ல எடுக்கிறதே இல்லைங்கிறாங்க.
எடுக்கிறது இல்லை, வெயிட்டிங் வெயிட்டிங்னு வருது. நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, ஆனா டிஸ்கனெக்ட் அதுவா ஆயிடுது.
ஆமா. ஆமா.
நான் நேத்து கூட அது கால் பண்ணேன்.
ஆ. ம்.
அது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா இப்ப வந்து என்னன்னா பிஜேபி வந்து கொஞ்சம் கட்சி அந்த இப்ப இந்த ஐடிஎம்கேங்கிறது அதிமுகங்கிறது வந்து உடஞ்சு கிடக்கிறதுனால பிஜேபி மும்முரமா செயல்படுறாங்க.
ஆ.
உடனடியா உண்மையான உறுப்பினர்கள் தொண்டர்கள் யாருன்னு அடையாளம் பார்த்து இவங்க நீங்க எலெக்ஷன் மூலமாவோ ஏதோ தேர்ந்தெடுத்த ஒரு தலைவரை நிறுத்திக்கிட்டு கட்சி உறுப்பினர் அடிமட்ட தொண்டர்கள் செதறி போகாம நீங்க காப்பாத்தினா மட்டும்தான் ஃபியூச்சர்ல ஏடிஎம்கேங்கிறது ஒண்ணு இருக்கும்.
ஆ. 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 ம்.
இல்லாட்டி வரலாறு மாதிரி தான் இருக்குமே தவிர கட்சியா இருக்காது.
ம். ம்.
அதனால நீங்க முன்னவே எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கீங்க. நான் பார்த்தேன், உங்களோட ஹிஸ்டரி பார்த்தேன்.
ம்.
24 வயசுலயே நீங்க சட்டமன்ற தொகுதி சட்டமன்றத்துல வின் பண்ணிருக்கீங்க, ரொம்ப வாக்கு வித்தியாசத்துல.
ம்.
நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் வந்து முன்னாடி வந்து செயல்படலாம். எனக்கு தெரிஞ்சு, எனக்கு நான் விசாரிச்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் எடப்பாடியாரும் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரவுடிசம் மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இவங்க வந்து ஜாதி அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. OPS வந்து ஜாதி அரசியல், ஜாதி தான் நம்மளை காப்பாத்தும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
ம். ம்.
கட்சி தொண்டர்கள் காப்பாத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி ஆட்கள் பொதுவா சில பேர் இருக்கிறவங்க வந்து எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாம சந்தேகத்துல ஏதோ ஒரு கட்சிக்கு போற இடங்கள்ல போய் அந்த இடத்துல டிசைட் பண்ணிட்டு ஓட்டு போட்டு வந்துடுறாங்க.
ம்.